வாவ், இங்க பாருங்க, வேற மாதிரி இருக்கு. ஒரிஜினல் நம்ம சீம்பால் நம்ம சாப்பிடுவோம் பாத்தீங்களா, அப்படியே இருக்கு. நம்ம பால் கடம்பு செய்ய போறோம். அது சீம்பால் லேட்டஸ்ட் வெர்ஷன் பால் கடம்பு கேக் வேற லெவல்ல இருந்துச்சு. Hello friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு நம்ம பால் கடம்பு செய்ய போறோம். பால் கடம்பு அப்படின்னா வந்து ஒன் கைண்ட் ஆஃப் சீம்பால் கட்டி. அதாவது மாடு எல்லாம் வந்து அது வில்லேஜ்ல வந்து மாடெல்லாம் வந்து கண்ணு போட்டால் அதை ஃபர்ஸ்ட் ஒரு முறை பார்த்தீங்களா அந்த பால் சீம்பால் கட்டி அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இன்னைக்கு செய்ய போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து அதிகமாக கிடைக்கும். நம்ம சிட்டியில் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த சீம்பால் கட்டி கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து நம்ம அதே மாதிரி வந்து இப்போ நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பால் கடம்பு அப்படிங்கிறது, அதாவது இந்த கடல் பாசி அதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணி ஒன் கைண்ட் ஆஃப் வந்து ஒன்று செய்ய போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லைன் பை லைனாக பாருங்கள். இது ஒரு சூப்பரான டிஷ், ஜெல்லி மாதிரியே இருக்கும், ஆனால் பாலை வச்சு செய்கிறது. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பால் கடம்பு அது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பொருள் அஞ்சு பொருள்லேயே வந்து இந்த ஈஸியாக நம்ம பால் கடம்பு செஞ்சிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பால் கடம்பு நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரோட் சைட் ஸ்ட்ரீட் ஷாப் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து அழகழகாக அந்த டம்ளார்ல பார்த்தீங்கன்னா அப்படியே கமுத்தி கமுத்தி வச்சிருப்பாங்க. அதை அப்படியே அழகாக ஜெல்லி மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். அது ஒரு அதான் பால் கடம்பு. பட் ஆனால் நம்ம வந்து அந்த டம்ளார்ல இன்னைக்கு நம்ம மோல்டு போடலை. நம்ம என்ன பண்றோம்னா ஒரு கேக்கு மாதிரி ஒரே பால் கடம்பு நல்ல பிக்கஸ்ட் சைஸ்ல எந்த அளவுக்கு நம்மளுக்கு வருதோ அதை அப்படியே கேக்கு மாதிரி பண்ணி அழகா நம்ம கட் பண்ணி சூப்பரா இன்னைக்கு டெஸ்டிங் பண்ண போறோம். ஓகே, இப்போ அப்படி என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தலாமா? ஓகே, இன்னைக்கு நம்ம பால் கடம்பு செய்யறதுக்காக ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் சுகர் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் மில்க் எடுத்திருக்கோம், ஆவின் பால் ரெண்டு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கடல் பாசி. இந்த கடல் பாசி பார்த்தீங்கன்னா நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த பேக்கெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு
தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி வருது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பால் பவுடர், அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய். இந்த பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு சூப்பரான பால் கடம்பு வேற லெவலில் சாஃப்டான ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற பால் கடம்பு செஞ்சு நம்மளும் சாப்பிட்டு நம்ம அப்படியே நம்ம கிட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து வேற லெவலில் இன்னைக்கு என்ஜாய் பண்ண போறோம். வாங்க இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம சுகர் எடுத்திருக்கோமா, ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் சுகர் எடுத்திருக்கோம். அந்த சுகரை வந்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக போடுறத விட இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து பவுடர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே அந்த மில்கில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து இந்த ஏலக்காய் ஏலக்காய் நம்ம தட்டி போடும்போது அப்படியே அந்த சக்க சக்கையாக வரும். அது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பவுட்ரு கூட, அதாவது சர்க்கரை கூட போட்டு அரைச்சிட்டோம்னா அது ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் ஆயிரும். நம்மளுக்கு சாப்பிடும்போது வந்து வேற லெவலில் இருக்கும். ஓகே, அப்படியே அரைச்சிடலாம்.
சூப்பராக வந்து இப்போ நம்ம இதை நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ரொம்ப நைஸாகவும் தேவையில்லை, நார்மலாக இந்த மாதிரி இருந்தாலே ஓகே தான். ஓகே, இதை அப்படியே வந்து நம்ம அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஆவின் பால் எடுத்திருக்கோம். அந்த ஆவின் பாலை வந்து இப்போ நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம், அதாவது நல்லா காய வைக்க போகிறோம். நம்ம வந்து டூ பேக்கெட் கால் லிட்டர் பேக்கெட் வந்து டூ பேக்கெட் எடுத்துருக்கோம். அப்போ வந்து ஹாஃப் லிட்டர் ஹாஃப் லிட்டர் பாலில் இன்னைக்கு நம்ம வந்து பால் கடம்பு செய்ய போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வாங்க இப்போ நம்ம ரெண்டு பால் பேக்கெட்டையும் நல்லா உடச்சி உள்ளே ஊற்றிடுவோம். ஆல்ரைட், இந்த மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் நல்லா நல்லா திக்னஸான மில்காக இருந்தால் சூப்பராக இருக்கும் அந்த பால் கடம்பு. ஓகே, டைரெக்டாக நீங்கள் வந்து பக்கத்தில், அதாவது டைரெக்டாக மா மாட்டுலேருந்து கறக்கிற இடத்துல நீங்கள் வாங்கினீங்கனாலும் ஓகே தான், சூப்பர். ஆனால் இதில் வாட்டர் ஆட் பண்ணக்கூடாது, அதுதான் வந்து இதில் மெயின். ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து பால் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு அப்படியே வந்து நல்லா காயிட்டும். நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நல்லா காஞ்சக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பவுடர் சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே டைரெக்டாக நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அதை அப்படியே ஆறட்டும், அதாவது அதை அப்படியே வந்து காஞ்சிட்டே இருக்கட்டும். நம்ம அந்த அடுத்து என்ன ப்ராசஸிங் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இந்த கடல் பாசி. இந்த கடல் பாசி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்ம வந்து இதில் மில்கில் ஆட் பண்ணுறத விட தனியாக நம்ம எடுத்து கொஞ்சம் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதில் தண்ணியில் லைட்டாக மெல்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடல் பாசி இந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து அரை லிட்ரு அரை லிட்டரு மில்கில் அப்படியே டைரெக்டாக ஆட் பண்ணலாம். நம்ம வந்து ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கோம். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் தான் இந்த மில்காமா. ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம இதை ஒரு கொஞ்சம் மட்டும் லைட்டாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம இதை டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த கடல் பாசி எதுக்கு அப்படின்னா வந்து இது ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு. இதில் வந்து புட்டிங்கு, மில்க்கு, இந்த புட்டிங்கு, இந்த மில்கில் ஸ்வீட் செய்யறது, இந்த ஜெல்லி செய்யறது, அதெல்லாம் தான் வந்து இதை செய்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அதாவது சின்ன பவுலில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி அப்படியே நம்ம இந்த டேரெக்டாக டேரெக்டாக நம்ம அப்படியே இந்த கடல் பாசி அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதில் கொஞ்சம் மட்டும் லைட்டாக எடுத்து வச்சுருவோம். ஓகே, இந்த கடல் பாசி அப்படியே நம்ம உள்ளே போட்டு அப்படியே நல்லா தண்ணியில் வந்து டிப் பண்ணிடுவோம். ஓகே, நல்லா வந்து சூப்பராக உள்ளே போட்டாச்சு. இப்படி மிக்சிங்கை போட்டோம்னா கூட போதும். ஓகே, இப்படி அப்படியே வந்து தண்ணி கூட இது வந்து உள்ளே போயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே லைட்டாக வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணி லைட்டாக மெல்ட் பண்ணால் போதும். லைட்டாக நம்ம ஒரு two minute two or three minutes வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் வச்சோம்னாலே வந்து மெல்ட் ஆயிரும். ஓகே, வாங்க அப்படியே வச்சுருவோம். ஓகே, நல்லா இது மெல்ட் ஆகட்டும். ஓகே, அப்படியே வந்து நம்ம அடுப்பு லைட்டாக ஸ்லிம்மில் வச்சு இது அப்படியே ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் வந்து மெல்ட் ஆக விட்ருவோம். ஓகே, அதுக்குள்ளே அப்படியே பாருங்கள், பால் பாருங்கள், அந்த பக்கம் நல்லா பொங்கல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பாருங்கள், பால் வந்து நல்லா வந்து பொங்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஓகே, இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து அகர் அகர், அதாவது இந்த கடல் பாசி வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து மெல்ட் ஆயிடுச்சு. இந்த அகர் அகரை வச்சு தான் நிறைய டிஷ்ஷஸ்லாம் செய்கிறாங்க. அதாவது ஜெல்லி, புட்டிங் கேக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக செய்கிறாங்க. ஓகேவா? அடுத்து வந்து நெக்ஸ்ட் இப்போ பால் ரெடி ஆயிடுச்சா? இப்போ நம்ம ச சுகர் ஆட் பண்ணிடலாம். ஓகே, இப்போயே சுகர் ஆட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நல்லா வந்து கை விடாமல் மிக்ஸ் பண்ணணும். வந்து நல்லாவே ஒரு ஸ்டேஜுக்கு நல்லா காஞ்சிருச்சு, பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சுகர் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஹண்ட்ரட் மட்டும் நம்ம போட்டுக்குவோம். ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டும் போட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஜஸ்ட் லைக் இந்த பால்கோவா மாதிரியே தான். பால்கோவா நம்ம அடி பிடிக்காமல் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம்ல, அதே மாதிரி இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும், நல்லா கன்சிஸ்டன்சி வர வரைக்கும். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து இது கடல் பாசியும் பாருங்களேன், வேறு லெவலில் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் வரும்போதே இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே பாருங்கள், சூப்பராக வந்து இந்த பாலோடைய ஸ்மெல்லு, அதே மாதிரி இந்த ஏலக்காவோட ஸ்மெல்லு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஓகே, அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் காயணும். ஒரு இந்த பால் பார்த்தீங்கன்னா சுகர் போடுற த்ரீ ஆர் ஃபோர் மினிட்ஸ் வந்து நல்லா காயணும். அதே மாதிரி சுகர் போட்டக்கப்புறம் சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலேயே வந்து நல்லாவே வந்து கொதிக்கணும். அந்த கொதிச்சு ஒரு நூல் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரணும். அதாவது கொல கொல கொலன்னு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த கடல் பாசியை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகே, நல்லா வரட்டும். சிம்லேயே வந்து சூப்பராக வந்து பால் கொதிச்சு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி இப்போ வந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பால் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ வந்து இப்போ நம்ம வந்து இந்த பால் பவுடர் இதே லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்மெல் அண்ட் திக்னஸ் கொடுக்கும் இந்த பால் பவுட்ரு. ஓகே, ஒரு சின்ன பேக்கெட்டில் கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். இது வந்து ஆப்ஷன் தான், போட்டாலும் போடலாம், போடாட்டி ஓகே தான். ஆனால் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும், அதே மாதிரி ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், பால் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. பார்க்கறதுக்கு இங்கே வாங்க, பக்கத்தில் கேமராமேன் வாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பால்கோவா மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பாருங்கள், அந்த ஆடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இப்போ நம்ம வந்து டேரெக்டாக நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த இது கடல் பாசி, அந்த கடல் பாசியை நம்ம ஆட் பண்ணலாம். இந்த கடல் பாசி நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து கை விடவே கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே, அப்போ நம்ம அப்படியே வந்து கடல் பாசியை ஆட் பண்ணி அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடல் பாசி தான் இந்த பால் கடம்போடைய திக்னஸ் அண்டு ஃபுல்லாக வந்து ப்ராசஸிங்கு.
பாருங்கள், இப்போ நம்ம அந்த கடல் பாசியை போட்டோன்னே பாருங்களேன் சூப்பராக வந்து இப்போ பாருங்க, நீ பாருங்க போக போக பார்த்தீங்கன்னா இந்த பாலோடைய அப்படியே ஒரு கன்சிஸ்டன்சியாக மாறிடும், அப்படியே திக்னஸாக மாற ஆரம்பிச்சிடும். இந்த கடல் பாசியவே இன்னும் வந்து நைஸாக இன்னும் நல்லா ஃபுல்லாக மெல்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து ஒரு முக்கால்வாசி வந்து நம்ம சுடுதண்ணியில் மெல்ட் பண்ணிவிட்டு பாலில் முக்கால்வாசி இந்த மாதிரி மெல்ட் பண்ணோம்னா தான் வந்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இருங்க, நான் ஃபைனலாக உங்களுக்கு டெஸ்டிங்கில் நம்ம காமிக்கிறோம். நானே, நம்ம தம்பி, நம்ம ஹரி எல்லாம் சேர்ந்து சூப்பராக இன்றைக்கி வேறு லெவலில் டெஸ்டிங் பண்ணி காமிக்கிறோம். இன்னி ஃபுல் ப்ராசஸிங்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு three or four minute five minutes பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்பப்போ சிம்லேயும் வச்சு லைட்டாக ஸ்பீடாக வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும் அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும். ஓகேங்களா? பால் ஒரு திக்னஸ் வரணும். இப்போயே பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு திக்னஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோ மோஷன் மேஜிக் ஷாட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட நம்ம பால் ஊற்றுனதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் மினிட்ஸ் சாலிடாக ஒரு டுவெல் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா கொதிச்சுட்ருக்கு. ஓகே, இப்போ பாருங்களேன், நம்ம போட்ட அந்த கடல் பாசி ஒரு சொட்டு கூட கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக வந்து டிசால்வ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பாருங்களேன், அந்த மில்கோட கலர் பாருங்கள், நம்ம ஒயிட்டாக ஊற்றிருந்தோம், ஆனால் இங்கே நம்ம நேரில் பார்க்கும்போது மஞ்சள் கலரில் தெரியுது, அது எல்லோ இஸில் தெரியுது. பட் ஆனால் உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியும் அப்படின்னு தெரியல. பாதாம் மில்க், பாதாம் பால் நம்ம குடிப்போம்ல, அந்த கலரில் தெரியுது, நல்லா எல்லோ கலரில். ஒரிஜினல் சீம்பால் கூட இந்த கலரில் தான் இருக்கும், அதாவது எல்லோ இஸ் கலரில் தான் இருக்கும். ஓகே, நல்லா வந்து இன்னொரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா பாலை கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணி அடுத்த ப்ராசஸிங் வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், மோர் தென் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பால் காஞ்சிருச்சு. இப்போ கன்சிஸ்டன்சியை பாருங்கள், அப்படியே வந்து அந்த கூழ் மாதிரி அப்படியே கொல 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 கொலன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ மில்க் ஊற்றினா இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகே, இதுக்கு மேலே வந்து ரொம்ப வந்து நம்ம இன்னும் காய வைக்க தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மோல்டில் ஊற்ற போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வந்து பால் கடம்பு அப்படின்னா வந்து டம்ளார் இருக்குது பார்த்தீங்களா, டம்ளாரில் வந்து அழகாக வந்து நெய் தடவி நம்ம போட்டால் அழகழகாக நிறைய பால் கடம்பு வரும். பட் இன்னைக்கு நம்ம வந்து ஒரே மோல்டில் ஒரே கேக்கு மாதிரி செஞ்சு இதில் இந்த மோல்டு ஃபுல்லாக நம்ம ஊற்றி அழகாக ஃப்ளிப் அடித்து வேறு லெவலில் இப்போ நம்ம கட் பண்ணி சீம்பால் மாதிரியே சாப்பிட போகிறோம். ஓகே, அதுக்கு இப்போ நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ வந்து அதாவது ஒட்டாமல் இருக்காக ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சூப்பராக வந்து இப்போ கீ ஆட் பண்ணுறோம். ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து இதை நெய் நல்லா ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. இப்போ டேரெக்டாக இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பால் கடம்பு இந்த பாலை வந்து ஆட் பண்ணிடலாம். ஓகே, சூப்பர், கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குது.
ஓகே, செம்மையான ஒரு ஃப்ளிப் அடிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஒரு டென் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் நம்ம உள்ளே வைக்கணும். ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜோடைய ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு ஒன் ஹவர் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு லெவலில் அடித்து நாக் அவுட் பண்ணி வேறு லெவலில் டெஸ்டிங் பண்ணிடலாம். ஓகே, அப்படி நம்ம வாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போய் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆறட்டும். அதாவது பார்த்தீங்கன்னா சூடு ஆறுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் விட்றேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலேயே வந்து நல்லா நம்ம வந்து சூடு ஆற்றியாச்சு. இப்போ நல்லா ஓரளவுக்கு ஓரளவுக்கு கூலிங் ஸ்டேஜ்லேயே ஆயிடுச்சு. இப்போயே பாருங்களேன், இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த லைட்டாக வந்து கெட்டி ஆகிற மாதிரி கன்சிஸ்டன்சி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம டேரெக்டாக நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். அப்படியே வந்து நம்ம ஒரு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ண தேவையில்லை தான், பட் ஆனால் ஏதோ டஸ்ட் எதுவும் உள்ளே விழுகாமல் இருக்கிறதுக்காக க்ளோஸ் பண்ணி நம்ம ஓரளவுக்கு சேஃபாக வச்சுக்கலாம். ஓகே, டேரெக்டாக இப்போ நம்ம ஃப்ரிட்ஜோடைய ஃப்ரீசர் பாக்ஸில் வைக்கிறோம். வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ நம்ம வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலேயே நம்ம வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சிட்டோம். இப்போ நம்ம ஒரு இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து நம்ம வெளியே வைக்கணும். ஓகே, எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆல்ரைட், இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம், அதாவது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே, ஒரு ஒரு மணி நேரம் வெளியே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா சாலிடாக நம்மளுக்காக வெயிட் பண்ணோம். ஓகே, ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேலே பார்க்கும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கெட்டியாக தான் தெரியுது. ஓகே, நம்ம வேற லெவலில் ஒரு ஃப்ளிப் அடித்தோம்னா தான் இதோடைய ஃபைனல் அவுட்புட் நம்ம பார்க்க முடியும். அதுக்கு வந்து லைட்டாக அப்படி வாவ், உண்மையாக வேற மாதிரிங்க, செம்மையாக வருது. ஓகே, ஃப்ளிப் அடிச்சிருவோம். ஃப்ளிப் அடிச்சிடலாங்களா? வாங்க, எனக்கு ரொம்ப ஈகராக இருக்கு. அடிச்சு இப்படி ஒரு தட்டி தட்டி விட்டுங்க. வாவ், இங்க பாருங்க, வேற மாதிரி இருக்கு. ஓ, பாக்குறக்கே பாத்தீங்கன்னா செம்ம டெம்டா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், டம்ளார்ல வந்து செஞ்சு நம்ம பார்த்துருக்கோம். பட் அழகாக ஷேப்பாக வரும். பட் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மோல்டில் ஒரு மொத்தமாக நம்ம ஊற்றிருக்கோம். எப்படி வரும் எப்படி வரும்னு எனக்கே உண்மையாவே தெரியல. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்குது. பாப்பா அப்படியே டேஸ்ட்டும் பார்க்கலாம். இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு சீம்பால் ஞாபகம் வருது. இதெல்லாம் வந்து ஏலக்காவோடைய பிஞ்சு. பட் ஆனால் சீம்பாலில் இந்த சுக்கு பொடி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சுக்கோட இது அந்த மாதிரி இருக்குது. இது சேம் எனக்கு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா சீம்பால் மாதிரியே இருக்குங்க.
நம்ம செஞ்ச சூப்பரான பால் கடம்பு கேக் வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு. நம்ம ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆரம்பித்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் ஓ கிளாக்கு மேலே ஆயிடுச்சு. பட் ஆனால் வந்து நம்ம ஒரு வெயிட் பண்ணாத, எப்பயுமே பொறுத்தார் பூமியா ஆழ்வார் அப்படிங்கிற சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பொறுமையாக பொறுத்தோம். சூப்பரான நம்மளுக்கு அவுட்புட் வந்திருக்கு. ஓகே, அதே மாதிரி எப்படி ரிவ்யூ பண்ணி டேஸ்ட் அவுட்புட்டும் பார்த்தோம்னா உண்மையாக ஒர்த்து அப்படின்னு சொல்லிடலாம். ஓகே, வாங்க நம்ம கட் பண்ணி பார்த்துருவோம். இதை பார்க்கறதுக்கு உண்மையாக அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தா வந்து மாடெல்லாம் கண்ணு போட்டால் நம்மளுக்கு சீம்பால் கொடுப்பாங்க, அதே மாதிரி தாங்க இருக்கு. ஓகே, கட் பண்ணிடலாங்களா? அடாடா, இங்கே பாருங்க, அப்படியே கத்தியை உள்ளே வச்சோம்னா சரியான ஸ்மூத்னஸ். ஓகே, சூப்பராக நம்ம அப்படியே ஒரு கேக் மாதிரி கட் பண்ணிடுவோம். அப்படியே அடாடா, இங்கே பாருங்க, look at this guys. Wow, இங்க பாருங்க, ஒரிஜினலா அப்படியே நம்மளுக்கு இதை கையில வைக்கும் போது ஒரிஜினல் நம்ம சீம்பால் நம்ம சாப்பிடுவோம் பாத்தீங்களா, அப்படியே இருக்கு. அதாவது அந்த சீம்பாலை நம்ம கையில எடுத்தா எந்த ஃபீலிங் கிடைக்கும், அதே சேம் ஃபீலிங் கிடைக்குது. ஓகே, அப்படியே நம்ம சாப்பிடலாம் வாங்க. உம் அப்படியே வாயில வச்சா அப்படியே உள்ள போறதே தெரியல. உண்மையாவே சொல்றேன், நம்ம ஒரு சீம்பால் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் டேஸ்ட் வைஸும் அதே மாதிரி தான். சீம்பால் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். பட் ஆனால் அந்த சாஃப்ட்னஸ், அந்த வாயில மெல்றதுக்கு எல்லாமே டாப் நாச் டேஸ்டா இருக்கு. ஓகே, இன்னொன்று சாப்பிட்டே ஆகணும். ம் பாருங்க, இந்த இந்த ஃப்ளேவர் தான் சரியான ஃப்ளேவர். நம்ம இந்த ஏலக்காய் போட்டிருக்கோம்ல, இந்த ஏலக்காய் நல்லா தூக்கலாம், சுகரும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமுத்தும் போது பாருங்க, அப்படியே உடஞ்சி விழுகுது, கொல கொலன்னு போகாம கெட்டியாகவும் இல்லாம சரியான கன்சிஸ்டன்சி. ஓகே, அப்படியே நம்ம தம்பி பாருங்க, எப்படி நம்ம தம்பி தான் அப்படியே இருந்து வந்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணு ரிவ்யூ பண்ணுன்னு நம்மளே ரிவ்யூ பண்ண விட மாட்டேங்கிறாரு. அதனால அவரே ரிவ்யூ பண்ணு. அழகா வந்து சீம்பால் பீஸ் மாதிரி, எனக்கு சீம்பால் ஞாபகம் வந்துருச்சுனால நம்ம சீம்பால் பீஸ் மாதிரி அழகா கட் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம தம்பி ரிவ்யூ பண்ண போறாரு. ஆ, எடுத்துக்கங்க.
வாங்க நம்ம பெரிய பீஸா அண்ணன் செஞ்சதை எடுத்துக்கலாம். ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. அல்டிமேட்டு அசல் சீம்பாலத்துமே இருக்கு. சா வெளியே வெளியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. உள்ள தாங்க அசல் சீம்பால் சாப்பிட்ட மாதிரியே இருக்குங்க. வேற லெவல்,
சீம்பாலுடைய லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா?
வேற லெவல் இருக்கு உண்மையான.
அல்டிமேட்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச அதாவது சீம்பால் லேட்டஸ்ட் வெர்ஷன் PAAL KADAMBHU CAKE வேற லெவலில் இருந்துச்சு.
உண்மையாலுமே வேற லெவல் டேஸ்ட் உண்மையாலுமே.
ஓகே, இது எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏதோ டிஷ்னா நம்மளுக்கு அம்மா தான் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்ம அம்மாட்ட கொடுக்கலாம். அம்மா கிட்ட வந்து சீம்பால் வந்திருக்கு, அதாவது சீம்பால் நம்ம செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுத்து பார்ப்போம். அம்மா டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அம்மாவோட ரியாக்ஷன் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பார்க்கலாம் வாங்க.
எங்க அம்மா வெளியே கொண்டு இருக்காங்க, இருங்க கூப்பிட்டு கொடுத்துருவோம். நம்ம அம்மா வந்துட்டாங்க. அம்மா எடுத்துக்கோங்க. இது
என்னது இது நவீன்?
சீம்பால்
சீம்பாலா?
எப்படி இருக்கு?
ம், ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு நவீன்.
எப்படி இருக்கு சீம்பால்?
சூப்பராக இருக்கு நவீன். எப்படி சீம்பால் எப்படி?
அதான் சீம்பாலோடைய லேட்டஸ்ட் வெர்ஷன். இது பேர் வந்து பால் கடம்பு. நம்ம ஒரு டைம் சென்னையில் சாப்பிட்டோம்ல. ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சது வேற லெவலில் இருந்துச்சு. பால் கடம்பு நிறைய டைம் அந்த டம்ளர்ல அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கோம், அதே மாதிரி டெஸ்டிங் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம இந்த மாதிரி அதாவது ஒரே மோல்டில் வேற லெவலில் எப்படி வரும் அப்படி எப்படி வரும்னு உண்மையாகவே எனக்கே தெரியல. சரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா வந்து அப்படியே வீடியோவில் போட்டுடலாம், இல்லைன்னா ஓகே நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தோம். ஆனால் நம்ம நினச்சதை விட டேஸ்ட் வைஸ் அதே மாதிரி ஷேப் வைஸ் எல்லாமே ஒர்த்துங்க, வேற லெவலில் இருந்துச்சு. உண்மையுமே சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கு. நம்ம தம்பியில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பீஸ் உள்ள தள்ளிட்டாரு, சாப்பிட்டே இருக்காரு. இப்போ கூட போய் உள்ள சாப்பிட்றது சாப்பிட்டு தான் வந்துருக்காரு. இங்க பாருங்க, உண்மையாக வேற லெவலில் இருக்கு. நானே கிட்டத்தட்ட three three or four piece சாப்பிட்டேன். ஏன்னா டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க.
வேற லெவல்ல இருக்கு.
நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா சரியான ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையாக இந்த பால் கடம்பு சாப்பிட்டு வந்து சரியான ஃபன், எனக்கு சிரிப்பே தாங்க முடியல. ஓகே, இந்த வீடியோ வந்து ஒரு ஃபன்னாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஓகே ஏதாவது ஓரளவுக்கு ஓகே போயிடுச்சு. நீங்களும் ம- மறக்காம ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அஹ், கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.